இந்த புக்கு நான் எழுதுறது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு சில உண்மைகளை தெரிந்து கொண்டு உண்மை நோக்கி பயணத்துக்கு எனக்கு ரொம்ப உதவி புரின்றதுனால நான் இதை எழுதுறேன். இந்த சில வழிகள், சில யுக்திகள் இருக்கு இல்லையா, அந்த யுக்திகள் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க இலகுவாக உங்களுடைய ஞானத்தன்மையை உணர்வீங்க அப்படின்றத மிக தெளிவா சொல்றாரு. அதே நேரத்துல யூனிவர்ஸ் வந்து ரொம்ப வாஸ்ட், அது அந்த பிரபஞ்சம் வந்து பெரியது, பெரிய அளப்பெற முடியாதது. ஆனா பிரபஞ்சத்துல இருக்க எல்லா விஷயத்திலும் ஒரு ஞானம் அடைந்தவர் தெரிஞ்சிருப்பாரான்னா அதுக்கு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. யூனிவர்ஸ் ரொம்ப வாஸ்டா இருக்கிற அதே நேரத்துல அதை புரிந்து கொள்றது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். உங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸ் சொல்லக்கூடிய உங்களுடைய இருத்தல் இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்தில் எவ்வளவு காம்ப்ளிகேட்டடா இருந்தாலும், எவ்வளவு குழப்பமானதாக இருந்தாலும் நீங்க அதுல இருந்து வெளிப்படுறதுக்கு இலகுவான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து நீங்க பார்க்கும் விதத்தில் நீங்க இந்த காம்ப்ளிகேஷனை மாத்திக்கொள்ள முடியுன்ற. பல நேரங்கள்ல நான் வந்து இந்த புத்தகத்தை எழுத வேணாம், ஆனா நிறைய பேரு நான் எழுத வேணாம்னு கூட நினைச்சிருக்காங்க. ஆனா அதை நான் தவிர்க்க முடியல. ஏன் அப்படின்னா இதை எழுதுறதுனால சில நேரத்துல எனக்கே இது வந்து யூஸ் ஆகும். நான் படிச்சு நான் வந்து நான் எதனா ஃப்ரீக் மூமெண்ட்னு சொல்லக்கூடிய ரொம்ப கஷ்டமான காலகட்டத்துல அதை படிச்சுட்டு என்ன நானே விடுவித்துக் கொள்வேன்.